வெவ்வேறு பகுதிகளில் வைக்கிற பொழுது டாக்குமெண்ட்டுகள் பிரச்சனை வந்துடும். டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே அதுக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். பொதுவாக வந்து வாயு மூலையில் வைக்கக்கூடாது, வடகிழக்குலேயும் வைக்கக்கூடாது. நாவல் மர பலகை பலகையை ஒரு சின்ன பலகை ஒரு குச்சி வச்சு அதுக்குள்ளே வைக்கலாம். கருங்காலி வைக்கலாமான்னா கருங்காலி வைக்கக்கூடாது.
சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
Sri குருப்பியோ நமக. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீர் எமக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். வேற ஒன்று செய்யாய் பராபரமே. இப்போ வீட்டில் வந்து ஆவணங்கள், டாக்குமெண்ட்டு இவைகளெல்லாம் எந்த திசையில் வைக்கலாம் அப்படிங்கிறது கேள்வி. பொதுவாக தலைப்பு வந்து பொதுவாக documents lam enga vaikalam, பிள்ளைங்க படிக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாம் எங்கே வைக்கலாம் அப்படின்னு. பொதுவாக டாக்குமெண்ட்ஸ் குழந்தைகள் வைக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே கிழக்கு திசையில் வைக்கணும். கிழக்கு திசை பார்த்த மாதிரியும் வைக்கலாம். வீடு சம்பந்தமான டாக்குமெண்ட், நிலம் சம்பந்தமான டாக்குமெண்ட், இந்த நிலம் சம்பந்தமான டாக்குமெண்ட்டு, அதே போல் வங்கி பத்திரங்கள், எல்ஐசி பத்திரங்கள், இது மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும். இவைகளெல்லாம் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கவே கூடாது. வேறு எங்கே வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவைகள் எல்லாமே தெற்கு திசையில் இருக்கணும். தெற்கு திசையில் தென்மேற்கு ஒட்டியும் ஒரு பீரோவில் வச்சு தனியாக வச்சுக்கலாம். பொதுவாக வந்து டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே அதுக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். ஜாதகத்தில் பொறுத்தளவில் புதன் ஒருத்தருக்கு நன்றாக இருந்தால் அவர்களுக்கு பிரச்சனை இருக்காது. இந்த புதன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேருகிற பொழுது ஏற்படக்கூடிய பிரச்சனை. அதனால் டாக்குமெண்ட் என்பது தொலைந்து போகாமல் இருக்கணும். சில வில்லங்கமான பிரச்சனைகள், தோட்டத்தில் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்டை மற்றதோடு வச்சிங்கன்னா அதுவும் பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் வந்து டாக்குமெண்ட்டுகள் எல்லாத்தையும் தெற்கு திசை தென்மேற்கு திசையில் ஒட்டி வைக்கலாம். மேற்கு திசையில் தெற்கை ஒட்டியும் வைக்கலாம். எக்ஸாக்டாக கன்னிமூலையில் வைக்கக்கூடாது. சில பேர் வடக்கு திசையில் வைக்கிறாங்க.
வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. அது தென்கிழக்கு திசையில் வைக்கலாமா என்றாலும் வைக்கலாம். அதனால் தென்மேற்கு திசையில் பொதுவாக வைப்பது தான் ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த இந்த டாக்குமெண்ட்டோடு நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொஞ்சம் பச்சை கற்பூரமும் குங்குமப்பூவும் சேர்த்து ஒரு பவுலில் வச்சு அந்த டாக்குமெண்ட்டை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நிறைய ஆவணங்கள் தாலுகா ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில், இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், இந்த மாதிரி இடங்களில் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இது ஆவண காப்பகங்கள் கூட இங்கே தென்மேற்கில் வைக்கும்போது ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அதே போல் ஒரு சின்ன ஆஃபீஸ் இருக்குது, அதில் ஒரு இதில் வந்து கன்னி மூலையில் உங்களுடைய தொழில் சம்பந்தமான ஃபைல், முக்கியமான குறிப்புகள், இதுவும் ஆவணங்கள் தான். இதை கூட நீங்கள் அந்த கன்னி மூலையிலே வைக்கலாம். இப்போ லாயர்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நூல்கள் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வடக்கு கிழக்கு பார்த்து உட்காந்தா வலது கை பக்கம் வச்சுக்கலாம், வடக்கு பார்த்து உட்காந்தா இடது கை பக்கம் டேபிள் கீழே அந்த ஆவணங்கள் டாக்குமெண்ட்டுகள்லாம் வச்சுக்கலாம், பூட்டிக்கலாம். பொதுவாக வந்து வாயு மூலையில் வைக்கக்கூடாது, வடகிழக்குலேயே வைக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அதுகளை யார் வேணாலும் திறக்கலாம், யார் வேணாலுங்கிற மாதிரி நிலை வந்துடும். வாயு மூலையில் வச்சோம்னா அது காணா போவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெவ்வேறு பகுதிகளில் வைக்கிற பொழுது டாக்குமெண்ட்டுகள் பிரச்சனை வந்துடும். அதனால் பாதுகாக்கப்பட்ட அறைகளில் வந்து தென்கிழக்கு, தென்மேற்கு திசை, மேற்கு திசை, ஆமாம் தெற்கு திசை, இந்த திசைகளிலே வைக்கிற பொழுது அது பாதுகாப்பாக இருக்கும். அது மிகுந்த நல்ல வரவேற்புகளை தருது. பொதுவாக வந்து டாக்குமெண்ட்டுகளில் தண்ணி படக்கூடாது, கிறுக்கல்கள் இருக்கக்கூடாது, கிளியக்கூடாது. ஸோ அதுகளுக்குன்னு ஒரு நல்ல ஃபைல் பண்ணி வைக்கணும். அது சிகப்பு கலரில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை பச்சை கலரில், கரும் பச்சை அந்த கலரில் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி கலர்களெல்லாம் யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் டாக்குமெண்ட் இருக்கிற அறைகளில் ஒரு வெளிச்சம் ஒன்று லைட்டு போட்டிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சந்தன கட்டைகள், சந்தன கட்டைகள், சந்தன குச்சி, சந்தன பவுடர், இதுகளெல்லாம் அந்த டாக்குமெண்ட் இருக்கிற இடத்துல லேசாக வைக்கலாம். இது வைக்கும் போகும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில இயற்கை கேட்கட்ஸ்க்கு அது பவர் உண்டு. இப்போ பெரும்பாலும் ஆறுமுக உத்திராட்சத்தை அந்த ஆவணங்கள் வைக்கிற இடத்துல வைக்கலாம். ஆறுமுக உத்திராட்சம் ஒரு மாலையாட்டம் இருக்கிறத அந்த மாலையை கொண்டுட்டு போய் அங்கே வைக்கலாம். இருபத்தேழு முக உத்திராட்சத்தையும் டாக்குமெண்ட் இருக்கிற இடத்துல வைக்கலாம். அது ஒரு சிவனாக பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாவல் மர பலகை, பலகையை ஒரு சின்ன பலகை ஒரு குச்சியை வச்சு அதுக்குள்ளே வைக்கலாம். கருங்காலி வைக்கலாமான்னா கருங்காலி வைக்கக்கூடாது. எப்பொழுதுமே டாக்குமெண்ட் என்பது மகாவிஷ்ணுவினுடைய ஒரு அம்சம்.
ஸோ இந்த விஷ்ணுவினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரியான திருக்கோவில் பிரசாதங்களை வைக்கலாம். தாமர மணி மாலையை அதில் வைக்கலாம். சரி, அதெல்லாம் அந்த பெரியவங்க அந்த காலத்தில் கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. அதனால் தாமரை மணி மாலை. அதே போல் நீங்கள் வந்து சென்னாயுருவி அப்படின்னு ஒரு வேர் இருக்குது. அந்த சென்னாயுருவி வேரை கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட் இருக்கிற இடத்துலையே வைக்கலாம். ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆவணங்கள் வைக்கக்கூடிய திசைகளில் கீழே விளக்கமாறு போடக்கூடாது, செருப்பு இருக்கக்கூடாது. அதே போல் வீட்டில் உடஞ்சி போன பொருள்கள், பின்னப்பட்ட பொருள்கள் அங்கே இருக்கக்கூடாது. அதே போல் இறந்து போனவர்களுடைய உடைமைகளும் அதுக்குள்ளார இருக்கக்கூடாது. இறந்தவர்கள் சாப்பிட்ட தட்டு, கண்ணாடி, வாட்சு, மோதிரம் அதுவும் அதில் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு பூர்வீக சொத்தாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆசையால் இருக்கும். அதில் நம்ம எதுவும் விஸ்தாரம் பண்ண முடியாது. அதே போல் பூர்வீக சொத்தில் உள்ள டாக்குமெண்ட் இருந்து அதில் சமாதியோ பாம்பு புற்றோ இருந்தால் கண்டிப்பாக என்ன ஆகும்னா அந்த டாக்குமெண்ட் மேலே ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும். அதனால் நம்ம நாட்டில் அந்த காலத்தில் அவர்கள் தெரிஞ்சு செய்தார்களோ தெரியாமல் செய்தார்களோ இல்லையா, வாழ்ந்தவர்களை அங்கேயே வெளியில் எங்கேயும் புதைக்காமல் அங்கேயே புதைத்து அவர்களை தெய்வமாக இருக்கிற மாதிரி நம்பினாங்க. அது ஒரு அன்பினுடைய ஒரு தடித்த நிலை, அது ஒன்றும் தவறே இருக்க வாய்ப்பு இல்லை. பட் இருந்தால் ஒரு தோட்டத்தில் குடியிருக்கிற இடத்துல ஒரு சமாதியோ ஒரு பாம்பு புற்றோ இருந்தால் அவர்களுடைய வளர்ச்சி அங்கே தடைப்படுகிறது. அந்த வளர்ச்சியின் அடிப்படையில் மட்டும்தான் இது தவறாக இருக்கிறதே என்று அதற்கு மாத்திரம் ஒரு காம்பவுண்ட் ஸ்டோர் போட்டுட்டு விட்டுடலாம். அதுக்கு மாத்திரம் தனி டாக்குமெண்ட் போட்டுட்டு விட்டுடலாம். மற்றது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் இந்த மாதிரியான வாழ்க்கையில் வேண்டத்தகாத விரும்பத்தகாத செயல்கள், கொலைபலி பாவங்கள் நடந்த ஒரு சொத்தில் தற்கொலையோ இல்லை இயற்கை கொலையோ ஏதோ நடந்த விஷயம் அப்படின்னா அந்த சொத்தினுடைய டாக்குமெண்ட் இருக்கிற இடத்தில் சிகப்பு துணியில் தான் கட்டி வைக்கணும். செக்கச்சவேர்னு இருக்கிற துணியில் தான் அந்த டாக்குமெண்ட்டு கட்டி வைக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். என்னடா கலை எதுக்கெடுத்தாலும் இப்படி சொல்கிறீங்களேடான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் இருக்கும். மனிதர்களுடைய பல்வேறுபட்ட கட்டமைப்பு கூட்டமைப்பின் வாயிலாக மனித சமூகம் தான் கண்ட அனுபவத்தை பதிந்து வைக்கிறது, சொல்லுகிறது, கேட்கிறோம். இதன் வாயிலாக அடுத்த சமுதாயம், அடுத்த மக்கள் விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த புரோகிராமே ஒழிய உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவதற்காக இல்லை. இப்படியும் இருந்திருக்கிறது, நீங்கள் பார்த்து சூதானமாக வாழ்ந்து கொள்ளுங்கள் என்றுதான் நான் அடியேன் இங்கே சொல்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.